முகவுரை பற்றிய தகவல். முதன்முறையாக முகவுரையுடன் ஆரம்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு அமெரிக்க அரசியலமைப்பு. முகவுரையின் மொழி ஆஸ்திரேலியாவிலிருந்து பெறப்பட்டது. முகவுரையை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பின்படி முகவுரை இதுவரை ஒரு முறை மட்டுமே திருத்தம் செய்யப்பட்டது. சட்ட திருத்தம் 42 படியும் ஆண்டு 1976 படியும் இந்த திருத்தம் செய்யப்பட்டது. முகவுரை பற்றிய வழக்கு பெருபாரி வழக்கு 1960. இது முகவுரை இந்திய அரசியல் அமைப்பின் ஒரு பகுதியல்ல என்ற வழக்கு. கேசவானந்தா பாரதி வழக்கு 1973. இது முகவுரை இந்திய அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி என்றது. SR பொம்மை வழக்கு 1994, முகவுரை அரசியல் அமைப்பின் ஒரு பகுதியே என்றது. LIS வழக்கு 1995, அரசியல் அமைப்பின் ஒரு பகுதியே முகவுரை என்றது. முகவுரை இந்திய அரசியல் அமைப்பின் திறவுகோல் என்று அழைத்தவர் எர்னஸ்ட் பர்க்னர். முகவுரை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று அழைத்தவர் பால்கிவாலா. முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு ஊன்றுகோல், ஆன்மா, அணிகலன் என்று அழைத்தவர் தாகூர்தாஸ் பார்கவா. முகவுரை இறையாண்மை உடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் என கூறியவர் KM Munshi. இந்திய அரசியலமைப்பு எங்கள் நீண்ட நாள் கனவு, ஆசை என கூறியவர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். 42வது சட்ட திருத்தத்தின்படி 3 வாசகங்கள் முகவுரையில் சேர்க்கப்பட்டன. அந்த வாசகங்கள் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இந்த வார்த்தைகள் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. பிரெஞ்சு புரட்சி நடந்த ஆண்டு 1789. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் 26, 1949. இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.